வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து திதிகள் பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ திதிகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, திதிகளுடைய சுப திதிகள், அது வந்து மத்தியம திதிகள், அசுப திதிகள், இப்படி திதிகளில் இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, சுபம் அப்படின்றது அந்த அந்த நாட்களில் நம்ம வந்து நல்லது செய்யலாம், ஏதாவது நல்ல விஷயங்கள் எடுத்து பண்ணலாம் அப்படின்றது சுபம். மத்தியமம் அப்படின்னா அந்த நாட்கள் வந்து செய்யலாம், அதாவது செய்யக்கூடாது அப்படின்னு தவிர்க்கிறத விட இந்த நாட்கள்லையும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியமம், சராசரியாக இருக்கக்கூடிய நாட்களும் என்னென்னு பார்க்குறோம். அசுப நாட்கள் அப்படின்றது நம்ம இந்த நாட்களில் செய்யவே கூடாது அப்படின்றது தான் அசுப நாட்கள். இந்த மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து திதிகளை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். நான் கொஞ்சம் இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாகவே சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்றதுனால. மொத்தம் வந்து முப்பது திதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த முப்பது திதிகளில் பதினாலு திதிகள் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை திதிகளும், பதினாலு திதிகள் வந்து தேய்பிறை திதிகளும் சொல்லியிருந்தோம். அந்த பதினாலு திதிகளுடைய பேர்கள் வந்து ஒரே பேர் தான். அந்த அந்த பேர்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது அந்த ஒ இந்த வீடியோவில் நம்ம அந்த ஒவ்வொரு திதிகளுடைய பேர்களும் அந்த நாட்கள் வந்து நல்ல நாட்களாக, ஏதாவது காரியங்கள் செய்யலாமா வேண்டாமா அப்படின்றத நம்ம இப்போது ஒன்றா சொல்ல போகிறோம். இது வந்து மாற்றம் போகிறதில்ல, வளர்பிறை திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை திதியாக இருந்தாலும் சரி, அந்த திதியான அந்த திதிக்கான நாளில் வந்து நம்ம பண்ணக்கூடியது, பண்ணக்கூடாது, பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதை நீங்கள் கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பிரதமை அப்படின்றதான் வந்து முதல் திதி, முதல்ல ஆரம்பிக்கிறதுனால பிரதமை. பிரதமை அப்படின்ற அந்த திதியில் வந்து அது வந்து எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா அது அசுப அசுப நாள் அப்படின்வாங்க. அதே மாதிரி துவாரதம் அப்படின்றது ரெண்டாவது. இதில் வந்து சுப காரியங்கள், எல்லா காரியங்களும் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யலாம். திருதியை அப்படின்றது சுபம், நல்ல காரியங்கள் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய நாட்கள் அது. சஷ்டி அப்படின்றது அசுப, அதாவது அந்த நாட்களில் வந்து எதுவுமே செய்யக்கூடாது. சதுர்த்தி அப்படின்றாங்க இல்லையா, அந்த நாட்களை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. பஞ்சமி அப்படின்னா, பஞ்சமி அப்படின்ற அந்த அஞ்சா அஞ்சில் வரக்கூடிய அந்த பஞ்சமி, அதில் சுப காரியங்கள் நம்ம எந்த காரியம்னாலும் எடுத்து செய்யலாம். சஷ்டி சஷ்டி அப்படின்றது உங்களுக்கு ஒரு மத்தியமமான ஒரு நாள். அதனால் அந்த காரியங்களை நீங்கள் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. சப்தமி அப்படின்றது ஒரு அதுவும் ஒரு மத் மத்தியமான நாள். அந்த அந்த நாட்களையும் நீங்கள் வந்து எது ஒரு பண்ணாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு தடங்களும் கிடையாது. அஷ்டமி அஷ்டமி அப்படின்றது எட்டு அப்படின்ற அந்த கோள் குறிக்கிறது. அந்த அந்த நாட்களில் வந்து அசுபம் எதுவுமே செய்யக்கூடாது நீங்கள். அப்புறம் நவமி, உங்களுக்கு பொதுவாகவே தெரிஞ்சது தான். அந்த அஷ்டமி நவமியில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த அஷ்டமியும் சரி, அந்த அதுக்கு அடுத்து வரக்கூடிய நவமியும் அசுப நாட்கள் தான். அதில் வந்து எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது.
அடுத்து வந்து தசமி. தசமின்றது பத்து பத்து அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய ஒரு சுப நாள், சுப நாள் அது. அதில் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியமும் எடுத்து செய்யலாம். அடுத்து வந்து ஏகாதசி. ஏகாதசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆக்சுவலாக அது வந்து மத் மத்தியமம் சமமான ஒரு நாள் தான். அந்த நாட்களில் வந்து நம்ம எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. மத்திய நாள் நாலு நாள் நீங்கள் எதுனாலும் பண்ணலாம். துவாதசி அப்படின்றதும் ஒரு மத்தியமான நாள் தான். அந்த நாட்களில் நம்ம எதுவும் எடுத்து நல்ல காரியங்களும் எடுத்து பண்ணலாம். திரியோதசி அப்படின்றது வந்து ஒரு சுப நாள். திரியோதசி அப்படின்றது சுப நாள். அந்த நாட்களில் நம்ம வந்து எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணலாம். சதுர்த்தி அப்படின்றதும், சதுர்த்தி அப்படின்னா நமக்கு ச சதுர்த்தசி, சாரி சதுர்த்தி வேறு, சதுர்த்தசி. சதுர்த்தசி அப்படின்றதும் நல்ல நாள் தான். நல்ல நாள். அதில் சுபம் வந்து சுப காரியங்கள் எல்லாமே பண்ணலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த பதினாறு நாட்களில் வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த விருப்பம் பண்ணலாம். அதேமாதிரி அமாவாசை, பௌர்ணமி இது ரெண்டும் இருக்கு இல்லையா? இந்த அமாவாசை அப்படின்ற நாட்களில் வந்து உங்களுக்கு எதுன்னு தெரியும். இது வந்து தெய்வம் அதுமாரி திதி கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னால அதில் ஒரு நல்ல ஒரு காரியங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி அப்படின்றது ஒரு நல்ல நாள். பௌர்ணமின்றது இப்போ வந்து முன்னாடி வந்து பௌர்ணமியில் ஒரு ஒரு சமமான நாள். அது நல்ல காரியங்கள் பண்ணலாம் அப்படின்றவன ஒரு இப்போ நல்ல காரியங்கள்லாம் பௌர்ணமியில் பண்ணுறாங்க. அது நிறைஞ்ச அமாவாசை அப்படின்னு நிறைஞ்ச அமாவாசையில் வந்து கெட்டங்க தெய்வங்கள், அதுமாதிரி தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி காரியங்கள் வந்து நம்ம நிறைஞ்ச அமாவாசையில் பண்ணலாம். அதுமாதிரி பௌர்ணமி அப்படின்றதுல வந்து நம்ம வந்து நல்ல காரியங்கள் எடுத்து பண்ணலாம். இந்த முப்பது திதிகளில் என்னென்ன பண்ணணும், அந்த எது சுபமான நாட்கள், எது மத்தியமான நாட்கள், எது அசுபமான நாட்கள் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். இந்தந்த நாட்களில் நம்ம இந்தந்த காரியங்கள் பண்ணோம் அப்படின்றப்ப நமக்கு நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.